மெயின் சேலஞ்சே வந்து பார்ட் ஒன் வந்துடுச்சு. அது என்ன கதாபாத்திரம், அவர் என்ன பண்ணுவார், எப்படி அட்டாக் பண்ணுவார், எல்லாமே ஓப்பன் சீக்ரெட். இதெல்லாம் மீறி பார்ட் டூ பண்ணணும்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபத்தெட்டு வருஷம் ஆச்சுன்னா ஒரு இருபது வருஷமாக வந்து இந்த பார்ட் டூ கதை பண்ணணும்னு சொல்கிற உணர்வு இருக்குது. ஆனால் கதை அமையல. ஏன்னா அதெல்லாம் தவிர்த்துட்டு சில விஷயங்களை தவிர்க்க முடியாது. ஸோ ஏற்கனவே பார்த்தது இல்லாமல் இந்த உணர்வை இறக்கி வைக்கணும் அப்படின்னும் போது இந்த கதையும் திரைக்கதையும் காட்சிகளும் தான் பெரிய சேலஞ்சிங்காக இருந்தது. இன்னொன்று வந்து பார்ட் ஒன் வெறும் தமிழ்நாட்டை சுற்றி தான் நடக்கும் கதை. இது பார்ட் டூ வந்து இந்தியா பூரா விரியுது கதை. அப்படின்னும் போது நான் முடிஞ்ச வரைக்கும் அத்தனை ஸ்டேட்டையும் இந்த படத்தில் காட்டணும்னு நான் முயற்சி பண்ணியிருக்கேன், ஆல்மோஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அத்தனை ஸ்டேட்டுக்கு லொக்கேஷன் பார்த்து, அத்தனை ஸ்டேட்லேயும் பர்மிஷன் வாங்கி, அத்தனை ஸ்டேட்லேயும் ஷூட் பண்ணி கொண்டு வர்றது. ஸோ அது பெரிய சேலஞ்சிங்காக இருந்தது. மெயினாக வந்து ஆடியன்ஸ் ஏற்கனவே என்னுடைய படங்களை பார்த்துட்டு இதில் வரும்போது இன்னும் கொஞ்சம் ஏதாவது எதிர்பார்ப்பாங்க, அதை பூர்த்தி செய்யணுன்ற போது அது ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்தது.
சங்கர் சார், ஒரு கொஸ்டின் சார். அதான் வந்து நீங்க சாங் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமே சோசியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருந்தது. நீங்க வந்து இந்த சாங்கை ஏஆர் ரஹ்மான் சார்கிட்ட கேட்டீங்களா? இந்தியன் டூக்கு வந்து அப்ரோச் பண்ணீங்களா? ஏன்னா அவர் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் பயங்கரமா இருந்திருக்குங்கிறது வந்து ரொம்ப பெரிய டாபிக்கா போச்சு. எதனால அனிருத் சார் சூஸ் பண்ணீங்க? நெக்ஸ்ட் வந்துட்டு வந்து நீங்க எப்ப படம் எடுத்தாலுமே வந்து ஊழலை பத்தியே எடுக்கிறீங்க, சமுதாயத்துல வேற எதுவுமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ்லாம் நான் படிச்சேன். அதை வச்சுதான் அந்த ரெண்டு கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன் சார். அது ரெண்டு கமெண்ட்ஸ்.
இப்போ மெயினாக வந்து இப்போ டூ பாயிண்ட் ஓ படம் முடிஞ்சு போச்சு. டூ பாயிண்ட் ஓ படம் முடிஞ்சு போச்சு. ஆனால் என்னென்னா அதோடைய சிஜி, அந்த பெரிய பேர்டு கேரக்டர் வந்து ஒரு சிஜி கம்பெனி ப்ராமிஸ் பண்ண டயத்தில் அந்த நான் எதிர்பார்த்த மாதிரி அவங்களால டெலிவர் பண்ண முடியல. அப்படின்னும் போது அதை அப்படியே படத்தில் விட்டால் அது கண்டிப்பாக ஸ்பாயில் பண்ணிவிடுன்றக்கா திருப்பி ஸ்கிராட்ச்லேருந்து அந்த பேர்டை கிரியேட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. ஸோ அந்த பேர்டை திருப்பி கிரியேட் பண்ணி அதோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் விஎஃப்எக்ஸ்லாம் முடியறதுக்கு ஒரு வருஷம் ஆகும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தது. அதுக்குள்ளே நான் அந்த கதையை நான் ரெடி பண்ணிட்டேன். சார்கிட்டையும் ஃபுல்லாக சொல்லிட்டேன். அவங்களும் வந்து அந்த கதை பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஸோ பிப்ரவரி, அதாவது இந்த டூ பாயிண்ட் ஓ வந்து நவம்பர் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன், அக்டோபர் ஆர் நவம்பர். பிப்ரவரியில் நாங்கள் ஷூட்டிங் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம் இந்தியன் படத்துக்கு. சார் வந்து பிப்ரவரி டேட்ஸ்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போது ரஹ்மான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு. So two point O background score வந்து ஹெவி, ரொம்ப கஷ்டம். அது அது பெரிய பேர்டன் அவருக்கு. ஸோ அது மேலே நீங்கள் சாங்கையும் போய் கம்போஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்டோன்னா ப்ராக்டிக்கலாக it's very difficult for Rahman sir. அப்படின்னும் போது படம் ஆரம்பிக்கணும், ஆனால் பாட்டெல்லாம் வேணும் அப்படின்னும் போது இந்த பக்கம் வந்து அனிருத்தருடைய மியூசிக் வந்து நான் ரொம்ப ரசிக்க ஆரம்பிச்சேன். நான் எல்லாருடைய மியூசிக் லைக் பண்ணுவேன், லைக் யுவன் சங்கர் ராஜா, அண்ட் ஹாரிஸ் ஜெயராஜ், அப்புறம் சந்தோஷ் நாராயண் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ எல்லாரோடையும் ஒர்க் பண்ணணும்னு எனக்கு வந்து ஒரு இது இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அனிருத்துடைய மியூசிக்லாம் அவர் போட்டுக்கிட்டு வர பாட்டெலாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அவர் இசையை நான் ரசிக்க ரசிச்சுட்டு இருந்தேன். ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரவும் சரி இதை வந்து இதுக்கு மேலே பேர்டன் கொடுக்க வேணாம் ரஹ்மான் சாருக்குன்னு சொல்லிட்டு இந்த படம் வந்து அனிருத் பண்ணட்டும்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி அப்படி பண்ண படம் தான் அது.
சார் வணக்கம் சார். கமல் சார், கமல் சார் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி சார்.
ம் ம்
தேவிமணி கேட்குறேன்
ஒரு நிமிஷம் சார், மைக்ல மட்டும் உங்களுடைய கேள்விகள் கேளுங்க sir. Thank you very much.
sir. Hello Kamal sir, நான் தேவி மணி கேட்குறேன்.
கண்டினியூ அந்த ஊழல் மட்டுமே பத்தி எடுத்திருக்கீங்கன்னு வந்து கமெண்ட் வந்துருந்துச்சு. ஒரு question கேட்டிருந்தேன்.
Sir,
நீங்க அந்த- அதை மட்டுமே வந்து இப்ப மையமா எடுத்துக்கிறதா சொல்லிருக்காங்க.
can you repeat your question please?
இல்லைங்க, இப்போ நீங்கள் மற்ற படங்கள்லாம் பண்ணியிருக்கேன், காதலன் பண்ணியிருக்கேன்.
இல்ல, இப்ப இருக்க ஜெனரேஷனுக்கு இப்ப வந்துட்டு நீங்க திரும்பி அதே பண்றப்ப இப்பயும் அந்த மாதிரி காதல் நெக்ஸ்ட் பிக்சர்.
நீங்கள் பாருங்களேன், இப்போ பாருங்க. இப்போ என்னன்னா, இப்போ நீங்கள் நியூஸ் பேப்பர் எடுத்தீங்கன்னா வந்து வர நியூஸுக்கெல்லாம் பாருங்க, அதெல்லாம் இருக்கு இல்லையா, நியூஸ்ல இன்னும் வந்துக்கிட்டு தானே இருக்கு. அப்படின்னும் போது
இல்ல சொல்லிட்டாருங்க பதில் சார். குட் ஆன்சர் சார், முடிச்சிட்டீங்க சார். அடுத்தது போயிடலாம்.
சார் நான் தேவி மணி கேட்குறேன். அதாவது இந்த மாதிரி சமூக விழிப்புணர்வு உள்ள படங்களை வந்து அரசியல் கட்சிகள் வந்து தங்களுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்குவாங்க. இந்த INDIAN டூ படத்தை உங்களுடைய அரசியல் பிரவேசத்து, அதாவது மன்னிக்கணும், உங்களுடைய அரசியல் பயணத்துக்கு பயன்படுத்துவீங்களா?
நான் மட்டும் இல்லைங்க, நேர்மையான எந்த அரசியல்வாதியையும் பயன்படுத்திக்கலாம். அத்தனை அத்தனை நல்ல அரசியல் இந்த படம் பேசுகிறது. அதாவது பேன் இண்டியன் படமான்னு கேட்கிறாங்க. கதாநாயகனே பேன் இண்டியன், அந்த கதையே பேன் இண்டியன். இந்தியா தான் இதுக்கு கதாநாயகி யாரும் இல்லையேன்னு கேட்டாங்க. பாரத மாதா தான் கதாநாயகி, அப்படி பாத்துக்கலாமே. அது ஒரு தாய் மகனுக்கு உண்டான பாச கதையாக கூட இருக்கலாம். அது அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. கண்டிப்பாக இது அரசியல் புரிதலும் உணர்வும் மக்களுக்கு வர வேண்டும் என்னும் ஒரு எண்ணத்தை மனதில் வைத்து எடுக்கப்பட்ட படம் தான். எனது கட்சிக்கு மட்டுமல்ல, அனைத்து கட்சிகளுக்கும் நல்ல யோசனை சொல்லக்கூடிய விஷயங்கள் INDIAN டூவில் இருக்கிறது. அதாவது மற்றவங்க எல்லாம் வந்து படம் பார்க்க வைக்கிறதுக்காக சொல்லல, நல்ல அரசியல் பண்ண வைப்பதற்காக சொல்லுகிறேன். அது நன்றி.
சார் சங்கர் சார்,
அரசியல் சம்பந்தப்பட்ட எந்த கேள்வியும் வேண்டாம். ரிகார்ட்ஸ் டு the movie நீங்க கேள்விகள்.
ஏன் அதை நான் கேட்கறப்ப சொல்றீங்க? நான் கேட்கிறேன் சங்கர் சார், இந்த படம் அதாவது இந்தியன் வந்து அரசியல்வாதிகள் அதிகாரிகளோட ஊழலையும் குறையையும் தப்பையும் சொன்ன படம். ஆனா இப்போ ஒரு அரசியல்வாதியையே இந்தியன் டூல நடிக்க வச்சிருக்கீங்க. அப்ப சார் அரசியல் இல்ல, எப்படி ஹேண்டில் பண்ண கஷ்டமா இல்லையா உங்களுக்கு சார்?
நான் அப்படிலாம் இல்லைங்க. நான் காமன் மேன் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் படம் எடுக்கிறேன், கதை எழுதுறேன். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல தான் நான் எடுத்திருக்கிறேன். ஓகே.
Thank you, thank you very much.
ஒரு பொதுவான question sir.
Shalmi here. Sir, இந்த கொஸ்டின் வந்து ரெண்டு பொதுவான கொஸ்டின். இந்தியன் ஒன் வரும்போது இந்தியா எப்படி இருந்துச்சு, INDIAN டூ இப்ப வரும்போது இந்தியா எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஈவன் சங்கர் சாரும் இதுக்கு பதில் சொல்லலாம், கமல் சாரும் இதுக்கு பதில் சொல்லலாம். எஸ்பெஷலி சங்கர் சாரோட ஆரம்ப கால படங்கள்ல இருந்து அவரோட படங்கள்ல வந்து இந்த கரப்ஷன் இது மேல ஒரு கோபம் இருக்கும். நீங்க எதுவும் பர்சனலா வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்களா?
நான் உங்கள் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன? சாரி. ஓ,
இந்தியன் ஒன் வரும்போது இந்தியா எப்படி இருந்துச்சு, INDIAN டூ வரும்போது இந்தியா எப்படி இருக்கு?
அந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு விரும்புகிறேன், நீங்கள் சொல்லுங்கள் ப்ளீஸ்.
அப்ப நான் குழந்தையா இருந்தேன், அதனால தெரியல பெருசா.
ஓகே, சரி சரி.
இப்போ இன்னமும் அந்த கரப்ஷன் சரியாகலன்னு தோணுது
அப்படின்னு நீங்க நினைக்கலையா?
நினைக்கிறேன்.
அவ்வளவுதான், ரெண்டு பேரும் ஒரே மேட்டர் பேசிட்டு இருக்கோம்.
எதுவும் மாறலையே கம் பேக் இந்தியன், எவனோ திருந்தலையே கம் பேக் இந்தியன், லஞ்சம் லஞ்சம் லஞ்சம், அதுதான் படம். வந்து பாருங்க.
அடுத்த கேள்வி என்ன சொன்னீங்க?
பர்சனலா உங்களுக்கு ஏதோ இந்த கரப்ஷன்னால பாதிப்புகள் உண்டாகி இருக்கா?
நான் பாலிடெக்னிக்கில் சேரும்போது அப்போ வந்து income certificate, birth certificate, community certificate இதெல்லாம் நான் ப்ரொடியூஸ் பண்ண வேண்டிய ஒரு இது இப்போ ப்ரொசீஜர் இருக்குது. இப்போ அதுக்கு நான் அந்த சர்டிஃபிகேட் அலையும் போது நான் இந்த இதெல்லாம் பார்த்தேன், லைக் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அது என்ன இப்போ ரொம்ப பாதிச்சுது அப்போது. ஸோ அப்போ வந்து அது இப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு ஒரு ஃபிலிம் மேக்கராக வரும்போது அதை நான் எக்ஸ்பிரஸ் பண்ணேன். அதுதான்.
Sir Kamal sir, Indian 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 ஒன்னு வந்து நீங்க வந்து சொன்னீங்க பர்ஃபார்மன்ஸ் பிரசன்ஸ் எல்லாம் இப்ப இந்தியன் டூல சூப்பரா இருக்குன்னு.
Last two question last two questions, அதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறோம்.
இந்தியன் ஒன்னுல உங்களோட ரொமான்ஸும் எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த ஊழல் எதிர்த்த அரசியல் ஈக்குவலா இருந்ததோ அதை நாங்க இதுலயும் எதிர்பார்த்தோம். இதுல இந்தியன் தாத்தாவை மட்டும் வரீங்களா, இந்தியனாவே வரீங்களா? பார்ட் த்ரீலயாவது எங்களுக்கு ஏற்ற அந்த ரொமான்ஸும் இருக்குமா?
ஏங்க, என்னை தவிர யாருமே ரொமான்ஸ் பண்ணக்கூடாதுன்னு நீங்க எப்படிங்க சட்டம் போடலாம்? டைரக்டரே போடாத அந்த சட்டத்தை நீங்க போட முடியாது. உங்களுக்கு பார்ட் த்ரீயை பத்தி பேசக்கூடாதுன்னு ஒரு இன்டரிம் இது வாங்கியிருக்காரு, கேக் ஆர்டர் வாங்கியிருக்காரு அவரு. ஏன் சார் நீங்க அதுக்கு போயிட்டீங்கன்னா எல்லாரும் அந்த பக்கமே பார்த்துட்டு இருக்காங்க, அது பேசாதீங்க சார் அப்படின்றாரு அவரு. அதனால நான் அதை பத்தி பேசல, அதை பத்தி பேசவும் வேணாம். உங்களுக்கு நீங்க பாருங்க, உங்களுடைய குறைகள் எல்லாம் தீரும். உங்கள் கேள்விக்கான பதில் அதிலும் இருக்கிறது, இதிலும் இருக்கிறது.